الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. قال الله تبارك وتعالى في القرآن العظيم الفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. نحن نقص عليك أحسن القصص. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய அருளின் காரணமாக இன்றைய தினம் 10ஆம் நாளுடைய தராவீகை நிறைவேற்றிவிட்டு 12.5 ஜுசூக்கள் முடிக்கப்பட்டு இன்றைய தராவீகில் ஓதப்பட்ட வசனங்களின் ஒரு சிலவற்றின் கருத்துக்களை பேசுவதற்கும் கேட்பதற்குமாக இங்கே இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அன்பான பெருமக்களே, இன்றைய தினம் தராவீகில் ஓதப்பட்ட சூறாக்களிலே சூரத்து யூசுப் இடம்பெற்றிருந்தது. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாறு பேசப்பட்ட அந்த சூரா ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானுஹு தஆலா எத்தனையோ வரலாறுகளை குர்ஆனிலே பதிவு செய்திருக்கிறான். அதிலும் குறிப்பாக பல நபிமார்களுடைய வரலாறுகள் பேசப்பட்டிருக்கிறது. எல்லா வரலாறுகளையும் விட்டுவிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுக்கு மாத்திரம் ரப்புல் ஆலமீன் தரக்கூடிய அழகான பெயர் அஹ்சனுல் கசஸ், அழகிய வரலாறு என்று சொல்கிறான். குர்ஆனுடைய அந்த வசனத்திலே வருகிறது, நஹ்னு நகுஸ்ஸு அலைக அஹ்சனல் கசசி, நபியே உங்களின் மீது அழகான வரலாறை நாம் சொல்லியிருக்கிறோம் என்று அல்லாஹ் கூறுகிறார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறுக்கு அழகான வரலாறு அப்படின்னு சொன்னதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், தப்சீர்களில் எழுதப்பட்டிருக்கிறது, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு மாதிரி விரிவாக வேறு எந்த நபியினுடைய வரலாறும் குர்ஆனிலே சொல்லப்படவில்லை.
அவர்களுடைய சகோதரர்களுக்கு மத்தியிலே இருந்த பொறாமை குணம், அதன் மூலமாக அவர்கள் செஞ்ச சூழ்ச்சி, வஞ்சகம், இது அனைத்தும் முழுமையாக அவர்கள் வெற்றி அடைகிற வரை மிக விரிவாக அந்த சூறாவிலே பேசப்பட்டிருக்கிறது. இந்த விரிவான வரலாறை அல்லாஹ் சொல்லுவதன் மூலமாக ஒரு மிகப்பெரிய படிப்பினையை மக்களுக்கு, அந்த கால மக்களுக்கு அல்லாஹ் சொல்ல வந்தான். குர்ஆன் என்பது என் மூலமாக இறக்கி வைக்கப்பட்ட வேதம்தான். அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கற்பனை பண்ணியோ அல்லது வேற யார்கிட்டையோ கேட்டு அவங்க கதையாக சொல்லலை. அவங்க முழுக்க முழுக்க என்னிடமிருந்து தான் இந்த குர்ஆனை உங்களுக்கு சொல்கிறார்கள். அதுக்கு ஒரே ஆதாரம் என்ன அப்படின்னா, யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய வரலாறு மிக விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவ்வளவு விரிவாக யாராலும் சொல்ல முடியாது. கற்பனை செஞ்சு அல்லது அங்கே கேட்டு இங்கே கேட்டு தெளிவாக சொல்ல முடியாது. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரிவாக சொல்கிறார்கள் என்றாலே அது அல்லாஹ்விடமிருந்து கிடைக்கப்பெற்றதுதான் என்பது முதலாவது ஆதாரமாக இந்த அத்தியாயத்தினுடைய படிப்பினையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதனால தான் அல்லாஹ் இந்த சூறாவுக்கு, இந்த வரலாறுக்கு அஹ்சனுல் கசஸ், அழகான வரலாறு என்று சொல்கிறார். அது மட்டுமல்ல, இந்த சூறாவிலே நிறைய படிப்பினைகள் மாதக்கணக்கிலே சொல்லக்கூடிய அளவுக்கு தப்சீர்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. பிரத்யேகமாக சில செய்திகள் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சிறுவராக இருந்தபோது சொந்த சகோதரர்களின் மூலமாக வஞ்சகம் செய்யப்பட்டார். அவங்க மீது பொறாமை ஏற்பட்டு அது அதிகமாக ஆகி வஞ்சகம் என்ற தன்மைக்கு போய்விட்டது. அதாவது நம்ப வச்சு கழுத்த இருக்கிறதுன்னு அர்த்தம் வஞ்சகம்னு சொன்னா தமிழில். தன்னுடைய தந்தைகிட்ட தன்னுடைய சகோதரனை கூட்டிகிட்டு போகிறோம், நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்லாம் சொல்லிட்டு கூட்டிகிட்டு போய் அடிக்கிறது, மிரட்டுறது, காயப்படுத்துறதில்ல, கொலை செய்யறதுக்கு தயாராகிட்டாங்க. கொண்டு போய் கிணத்துல தள்ளிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய வஞ்சகம், சூழ்ச்சி, சதி. இது அனைத்தையும் வேறு யாரும் செய்யவில்லை, சகோதரர்களே செஞ்சார்கள். சில நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையிலையும் அது மாதிரி கூட ஏற்படலாம். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டங்களில் அது மாதிரி நம்முடைய உறவினர்கள் மூலமாக, நண்பர்களின் மூலமாக, நாம் யாரை நம்பி இருக்கிறோமோ அவங்க மூலமாக ஏற்படலாம்.
ஆனால் அந்த வரலாறு என்ன சொல்கிறது என்று சொன்னால், அந்த வஞ்சகத்தை யார் தாங்கிக் கொள்கிறார்களோ அவர்களுக்கு ரப்புல் ஆலமீன் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுப்பான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அதைத்தான் கொடுத்தான். கிணற்றிலே போடப்பட்ட யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வியாபார கூட்டத்தின் மூலமாக வெளியிலே எடுக்கப்பட்டு சந்தையிலே விற்கப்பட்டு மிஸ்ரினுடைய நிதி அமைச்சராக மாறி ஒரு மிகப்பெரிய பதவியை பெறுகிறார். இப்போ பாதிக்கப்பட்டவங்களுக்கு ரப்புல் ஆலமீன் எப்போவுமே துணை செய்வான். அது இந்த வரலாறிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இதை விட இன்னொரு முக்கியமான செய்தி என்ன அப்படின்னா, யார் பாதிப்பை கொடுத்தார்களோ அந்த சகோதரர்களே தங்களுக்கு வறுமை ஏற்பட்டு விட்டது என்பதற்காக நிவாரணம் வாங்குவதற்கு நிதி அமைச்சர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்திலே வந்து வரிசையில் இருக்கிறார்கள். அந்த அளவுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தினுடைய கண்ணியத்தை மரியாதையை அல்லாஹ் உயர்த்திட்டான். இப்போ பாதிக்கப்பட்டவர்கள், சூழ்ச்சி செய்யப்பட்டவர்கள் அல்லாஹ் வெற்றியை கொடுத்தான், பதவியை கொடுத்தான். அவர்களின் மூலமாகவே தனக்கு வஞ்சகம் செய்தவர்களுக்கு உதவி செய்ய வைத்தான். இதை எந்த இடத்திலையுமே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காட்டிக்கொள்ளவே இல்லை. அத்தனை சகோதரர்களையும் மன்னித்தார்கள். இவ்வளவு பெரிய தாக்கம் அந்த வரலாறுல இருக்கிற காரணத்தினால்தான் ரப்புல் ஆலமீன் அதற்கு பெயர் அஹ்சனுல் கசஸ் என்று சொல்கிறான் என்று தஃசீரில் எழுதப்பட்டிருக்கிறது. மிக அழகான வரலாறு, விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடமிருந்து இந்த வேதம் வந்தது என்பதற்கான அத்தாட்சியாக இருக்கிறது. வஞ்சிக்கப்பட்ட ஒரு மனிதனின் வரலாறாக இருக்கிறது. அவர் பெற்ற வெற்றி, அவருக்கு கிடைத்த பதவி, அவர் வஞ்சகம் செய்தவருக்கு செய்த உதவி, அவர் அளித்த மன்னிப்பு, இது அனைத்தும் ஒவ்வொரு மனிதனிடத்திலும் தேவைப்படுகிற போது வெளிப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் மிக விரிவாக அவர்களின் பெயரிலேயே அந்த அத்தியாயம் பதிவு செய்யப்பட்டு தெளிவாக பேசப்பட்டிருக்கிறது என்று தஃசீரிலே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செய்திகள் தரக்கூடிய படிப்பினை நம்முடைய வாழ்க்கையில் தேவைப்படுகிற போது நாம் அதை எடுத்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தஃசீரிலே இப்ரத்தாக படிப்பினையாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இந்த சூரத் யூசுஃபில் இது அல்லாமல் இன்னும் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நேரம் கிடைக்கிற போது அந்த சூரத் யூசுஃபை ஒவ்வொருவரும் தனியான இருக்கிற முறையிலே நமக்கு தெளிந்த முறைகளிலே மொழியாக்கங்களிலே அதை படித்து நாம் தெரிந்து கொண்டால் ஏராளமான படிப்பினைகளை நாம் உள்வாங்க முடியும் என்று தஃசீர்களிலே எழுதப்பட்டிருக்கிறது. ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கும் உங்களுக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் குர்ஆனுடைய விரிவுரைகளை முழுமையாக தெரிந்து கொள்வதற்கும் அதை புரிந்து கொள்வதற்கும் உண்டான நல்ல வாய்ப்பை நசீபாக்கி தந்தருள்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸீனத அர்ஷிஹி வ மிதாத கலிமாத்திஹி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி.